வணக்கம் நண்பர்களே, நான் பார்த்திபன். திரு கே ஆர் அவர்கள் என் மீதும் என் சினிமா மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர். அதுபோலவே நானும்.
அவருடைய சமீபத்திய படமான ஆயிரம் பொற்காசுகள் படத்திற்கு புதிய யுக்தியை பயன்படுத்தியிருக்கிறார்.
ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசம். முதல் நாளே பெருவாரியான ரசிகர்கள் இப்படத்தை காண வேண்டும் என்ற ஆவலில் அவர் இப்படி ஒரு ஐடியாவை புகுத்தியுள்ளார். அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோன்றியது என்றால், சரிகம பதனி படத்திற்காக எல்லோரும் வெற்றிகரமான ஐம்பதாவது நாள் என போஸ்டர் ஒட்டுவார்கள், படம் தோல்வி அடைந்திருந்தால் கூட. ஆனால் நான் அந்த படத்தை ஐம்பது நாள் ஓட்டுவதே மிக சிரமமாக இருந்தது. எனவே அப்பாடா ஐம்பதாவது நாள் என்று போஸ்டர் ஒட்டினேன். கே பாலச்சந்தர் அவர்கள் ஏழு பக்கத்திற்கு எனக்கு பாராட்ட கடிதம் எழுதினார். அந்த சர்க்காஸ்டிக்கான அப்பாடாவில் எவ்வளவு பெயின் உள்ளது என்பதை நான் அறிவேன் என்று எழுதியிருந்தார். அது போலவே இந்த ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசத்திற்கு பின்னால் இது போன்ற சிறிய படங்களை மக்களின் கவனத்திற்கு கொண்டு வர எப்படியெல்லாம் பாடுபட வேண்டியுள்ளது என்பது வருத்தமாக இருந்தாலும், இது போன்ற புதிய யுக்திகள் மக்களின் ஈர்ப்புக்கு ஒரு காரணமாக அமையும். அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்து.